அனைவருக்கும் வணக்கம். புத்தகம் மீனா கேட்ட தோசை புத்தகத்தை வாசிக்கப் போகிறேன். மீனா கேட்ட தோசை. மீனாவுக்கு தோசை மீது ரொம்ப ஆசை. தோசை ரெடி, சாப்பிடவா? அம்மா கூப்பிட்டால் உடனே வருவாள். ஒன்று இரண்டு மூன்று என அம்மா தோசை சுடுவாள். குட்டி குட்டி தோசைகள், அதை விரும்பி சாப்பிடுவாள் மீனா. மீனா தோசை சாப்பிடும் அழகே தனி. முதலில் தோசையை வாங்குவாள். இரு விரல்களால் தோசையை கிள்ளுவாள். அப்படியே வாயருகே கொண்டு வருவாள். தோசைக்கு ஒரு முத்தம் கொடுப்பாள். வாயில் போட்டு கொள்வாள். அம்மா அருகில் போனாள் மீனா. அம்மாவின் காதில் சொன்னாள். அம்மா முடியாது என்றாள். எனக்கு தோசை வேண்டாம் என்றாள் மீனா. சரி வா என அழைத்தாள் அம்மா. மீனா தட்டோடு அடுப்படிக்கு போனாள். அம்மா தோசை சுட்டாள். மீனாவின் தட்டில் வைத்தாள். தோசை சதுர வடிவில் இருந்தது. மீனா தட்டில் தோசை, சதுரமான தோசை என்று குதித்தபடி பாடினாள் மீனா. மீனா கேட்ட தோசை புத்தகத்தை எழுதியவர் அ வெண்ணிலா. புத்தகம் படிப்பது உரையாடுவதை போன்றது. புத்தகம் உங்களோடு பேசும். சில நேரங்களில் நீங்கள் பேசுவதை கேட்கும். நான் மீனா கேட்ட தோசை நூலக புத்தகத்தின் கருத்துகளையும் தகவல்களையும் பற்றிய எனது அனுபவங்களை பகிரப் போகிறேன். புத்தகம் மீனா கேட்ட தோசை, நுழை பத்து, நூல் ஆசிரியர் வெண்ணிலா, ஓவியம் பிள்ளை, பக்கம் பதினாறு. இந்நூல் பற்றிய எனது கருத்துக்கள். மீனா கேட்ட தோசை கதை புத்தகத்தில் மீனாவை போலதான் நானும் வட்டம், சதுரம், முக்கோணம், செவ்வகம் என அனைத்து வடிவங்களையும் ஒன்று இரண்டு மூன்று என குட்டி குட்டி தோசைகளை எண்ணியும் கணக்கு கற்றுக்கொண்டேன். வயிறும் நிரம்பியது, பாடமும் தெரிந்தது. இக்கதை படித்ததிலிருந்து தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை பாடலை முணுமுணுக்க தொடங்கினேன். அட்டை படம் மற்றும் புத்தகத்தில் உள்ள படங்களை பார்த்தாலே கதையை கூறிவிடுகிற அளவு எளிமையாகவும் சிறப்பாகவும் உள்ளது.
மிக சிறப்பான நூலக புத்தகங்களை வழங்கிய கல்வித்துறைக்கும் எங்கள் ஆசிரியருக்கும் நன்றி. இவ்வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி. எண்ணும் எழுத்தும் கண்ணென தங்கும்.